வணக்கம். Nakkeeran TNPSC YouTube சேனலில் குரூப் 2க்கு தமிழுக்கான book wise test batch July 15ஆம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். இது புது புக்கு பழைய புக்கு ரெண்டு புக்குமே கவர் பண்ணி உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணுறோம். இந்த மந்த் ஜூலை 15லேருந்து இந்த டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் ஆகும். இந்த Test schedule உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேங்களா? இந்த Test schedule எப்படி போகும் அப்படின்னா, உங்களுக்கு ஃபஸ்ட்டு நியூ புக் ஒரு டெஸ்ட்டுனா அடுத்து ஓல்டு புக் ஒரு டெஸ்ட், அது மாதிரி இருக்கும். புது புக்கு பழைய புக்கு ரெண்டு புக்குமே உங்களுக்கு ஆல்டர்னேட்டாக போகும். லாஸ்ட்டாக உங்களுக்கு வந்து இதில் 5 ஃபுல் டெஸ்ட்டும் இருக்கும். ஓகேங்களா? ஸோ மொத்தம் 30 டெஸ்ட்டு இந்த ஷெட்யூலில் இருக்கும். நீங்கள் ஏற்கனவே நம்மளுடைய ஓல்டு ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த பேட்ச் தேவையில்லை உங்களுக்கு. நீங்கள் சிலபஸ் வைஸ் பேட்ச் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய சேனலில் ஏற்கனவே குரூப் 2க்கு சிலபஸ் வைஸில் தமிழ் பேட்ச் போயிட்டுருக்கு, அந்த பேட்சில் ஜாயின் பண்ணிக்கலாம். இது வந்து புதுசாக நம்ம பேட்ச் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த பேட்ச் ஜாயின் பண்ணிக்கோங்க. TNPSC எக்ஸாமுக்கு நீங்கள் புதுசாக படிக்க வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த பேட்ச் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? இந்த பேட்ச் உங்களுக்கு புது புக்கு கவர் ஆயிரும், பழைய புக்கு கவர் ஆயிரும், புக் வைஸில் போகும், படிக்கிறதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் ஏற்கனவே TNPSC exam நிறைய எழுதிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் நம்மளுடைய சிலபஸ் வைஸ் பேட்சில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது ஏற்கனவே நம்ம சேனலில் போயிட்டுருக்கு. நீங்கள் அந்த ஷெட்யூல் வேணும்னு நினச்சிங்கன்னா 790 48 44 399 அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு அந்த ஷெட்யூல் கொடுக்குறோம், நீங்கள் பார்த்துட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதேமாதிரி ஜிகேக்கும் சிலபஸ் வைஸில் நம்ம சேனலில் டெஸ்ட் பேட்ச் போயிட்டுருக்கு, அதில் வேணாலும் ஜாயின் பண்ணிக்கலாம். Test schedule வேணுன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி கேட்டு வாங்கிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ இந்த தமிழ் புக் வைஸ் பேட்சுக்கு ஃபீஸ் பார்த்தீங்கன்னா 300 ரூபா, மொத்தம் 30 டெஸ்ட்டு. டெஸ்ட்டு எப்படி நடக்கும்னா, டெலிகிராம் குரூப்பில் உங்களை ஃபீஸ் பே பண்ணிட்டீங்கன்னா செப்பரேட்டாக ஆட் பண்ணிப்போம். அந்த டெலிகிராம் குரூப்பில் உங்களுக்கு நைட்டு 7:30 கொஸ்டின் பேப்பர் வரும். 1 ஹவருக்கு அப்புறம் 8:30க்கு ஆன்சர் கீ கொடுத்துருவோம். எல்லாமே உங்களுக்கு பிடிஎஃபாக கொடுப்போம். நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ண முடியலனாலும் அதே குரூப்பில் கொஸ்டின் பேப்பர் இருக்கும். நீங்கள் அடுத்த நாள் கூட அட்டன் பண்ணிக்கலாம், இல்லை 1 வீக் லேட்டாக கூட எப்போ வேணாலும் நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நீங்கள் பே பண்ணிட்டீங்கன்னா உங்களை அந்த குரூப்பில் ஆட் பண்ணிடுவோம். அந்த குரூப்பில் அந்த டேட் படி உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர் வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் டைம் இல்லாத பட்சத்தில் எப்போ வேணாலும் நீங்கள் டவுன்லோட் பண்ணி அட்டன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? உங்களுக்கு ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே ரேங்க் லிஸ்ட் கொடுத்துருவோம். கீ கொடுக்கும்போதே ஒரு கூகுள் ஃபார்ம் லிங்க் சென்ட் பண்ணுவோம் குரூப்பில். அதில் எவ்வளோ கொஸ்டின் கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத அதில் அப்டேட் பண்ணணும். அப்டேட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு 1 or 2 டேஸில் ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே ரேங்க் லிஸ்ட் கொடுத்துருவோம். ஓகேங்களா? இந்த பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா GPay நம்பர், Phonepe நம்பர் 790 48 44 399, இல்லைனா 6381689547. இதில் ஏதோ ஒரு நம்பருக்கு நீங்கள் ஜிபே பண்ணிவிட்டு 300 ருபீஸ் ஃபீஸு ஜிபே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் அதே நம்பருக்கே வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. உங்களை செப்பரேட்டாக இருக்கக்கூடிய டெலிகிராம் குரூப்பில் ஆட் பண்ணிப்போம். டெஸ்ட்டு உங்களுக்கு செப்பரேட்டாக ஒரு குரூப் வச்சுருக்கோம், அந்த குரூப்பில் தான் உங்களுக்கு டெஸ்ட் நடக்கும். ஓகேங்களா? உங்களுக்கு வேறு ஏதேனும் டவுட் இருந்தாலும் நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இதே நம்பருக்கு நீங்கள் வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள், உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவோம். Test schedule டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? கண்டிப்பாக கொஸ்டின் எல்லாமே ரொம்ப ரொம்ப ஸ்டாண்டர்டாக இருக்கும். நீங்கள் TNPSC எக்ஸாமுக்கு ஃப்ரெஷ்ஷாக படிக்க வரீங்கன்னா கண்டிப்பாக இந்த பேட்ச் வந்து உங்களுக்கு தமிழில் 90க்கு மேலே எடுக்க ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.